அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் Zeena Shahabdeen மன்சூர். குர்ஆனிய சிந்தனை ஜுஸ்உ அம்ம தப்ஸீர் தொடர் ஸூரா அல் அஸ்ர். இப்போது நஷ்டம் எவ்வாறு பல வகைப்படலாம் என்பதை நோக்குவோம். ஒன்று, இறை தூதை ஏற்காது இறை நம்பிக்கையை புறக்கணித்து வாழும் இஸ்லாமிய போக்கற்ற ஒரு சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வு, அரசியல் அராஜகங்கள் அற்ற நீதியின் ஆட்சி, சுதந்திரத்தோடு வாழும் சூழல், மனிதர்கள் எல்லோரையும் மனிதர்களாக மட்டுமே கண்டு சட்டத்தின் முன் நிறுத்தும் சமத்துவம் கொண்டதாக காணப்படுவது சாத்தியமே. ஆனால் இறை தூது மிகச் சரியாக கிடைத்தும் கூட அதனை ஏற்காது இந்த சமூகம் வாழ்ந்திருந்தால் உலகில் வெற்றி கொண்டிருந்த போதும் மறுமையில் அச்சமூகம் மிக பெரும் நஷ்டமடையும். இது நஷ்டத்தின் ஒரு வகையாகும். இரண்டு,
உலகிலும் நஷ்டமற்ற அழகான வாழ்வு, மறுமையிலும் நிரந்தரமான வளம் நிறைந்த வாழ்வு என்பதுவே இறை தூதை சரியாக கடைபிடிக்கும் போதான விளைவாகும். இது நஷ்டம் எதுவுமற்ற உயரிய வெற்றியாகும் என்பதில் சந்தேகமில்லை.
மூன்று, இன்னொரு சமூகம் குறிப்பிட்ட காலப்பிரிவில் காணப்பட்ட பல்வேறு சூழ்நிலைகள் காரணமாக உலகை இழக்கலாம். ஆனால் இறை தூதை ஏற்று அதற்கேற்ப அச்சமூகம் வாழும்போது மறுமையில் அச்சமூகம் பெருவெற்றியடையலாம். நான்கு, இறை நிராகரிப்பு சமூகங்கள் இவ்வுலக வாழ்வில் நஷ்டமடைந்து போவதையும் நிறையவே அவதானிக்க முடிகிறது. மறுமையிலும் அவர்கள் மிக பெரும் நஷ்டமடைவார்கள். இது முழுமையான நஷ்டமாகும். ஐந்து, இவ்வசனம் தனி மனிதர்களது வாழ்வில் நஷ்டத்தையும் குறிக்க முடியும் என்பது இங்கு கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். அது பற்றிய சில விளக்கங்களை கீழே நோக்குவோம். ஒன்று, இறை தூதை ஏற்ற முஸ்லிமும் கூட மறுமையில் நஷ்டப்படும் சந்தர்ப்பம் உள்ளது. ஒரு குறிப்பிட்ட காலம் நரகில் வேதனைகளோடு வாழ்ந்துவிட்டு பின்னரே சுவர்க்க வாழ்வுக்கு திரும்பும் நிலை நிறைய முஸ்லிம்களுக்கு ஏற்படலாம். இது அந்த மனிதர்கள் அடையும் ஒரு வகையான நஷ்டமே ஆகும். இரண்டு, இறை தூது கிடைக்காத மனிதர்கள் அவர்களது நீதியான நற்செயல்களுக்கு ஏற்ப உலகில் வெற்றியடையலாம். மறுமையிலும் அவர்கள் வெற்றியடையும் சந்தர்ப்பம் உள்ளது. இதனை இங்கு விரிவாக விளக்க முடியவில்லை. அது தலைப்பை விட்டு வெளியே போனதாக அமைந்துவிடலாம். மூன்று, தனி மனிதர்களில் சிலர் உலகில் நஷ்டமடையாது தப்பலாம். ஆனால் மறுமையில் நஷ்டமடைந்து போகலாம். வேறு சிலர் உலகிலும் மறுமையிலும் சிறந்த வாழ்வை பெற்று நஷ்டத்திலிருந்து ஏறத்தாழ முழுமையாக தப்பலாம். இங்கே நாம் தோல்வி அல்லது நஷ்டத்தின் எல்லா வடிவங்களையும் விரிவாகவும் நுணுக்கமாகவும் விளக்குவது சாத்தியமில்லை. சுருக்கமாக சில பொதுவான தோற்றப்பாடுகளை மட்டும் இங்கே தந்துள்ளோம் என்பதை வாசகர்கள் கவனத்தில் கொள்வார்களாக. இந்த வகையில்தான் இவ்வசனம் மனிதன் என்று பொதுவாக சொல்வதன் மூலம் முஸ்லிம், முஸ்லிம் அல்லாதவர் அனைவரையும் குறித்து நஷ்டம் என்ற சொல்லின் பிரயோக ஒழுங்கால் அது பல வகையில் அமையலாம் எனவும் காட்டி ஒரு மிகச்சிறிய வசனத்தின் மூலம் பரந்த முழுமையான உண்மையை விளக்கிவிட்டது என புரிந்து கொள்கிறோம். இது அல் குர்ஆனின் அற்புதமான பிரயோக நுணுக்கமாகும். இவ்வசனம் சொல்லும் இன்னொரு கருத்துக்கு வருவோம். அல் குர்ஆன் மனிதனின் தோல்வியை விளக்கும் போது நஷ்டம் என்று கூறுவதையே வழக்கமாக கொண்டுள்ளது. உதாரணத்துக்கு கீழ்வரும் வசனங்களை அவதானிப்போம். அவர்களுக்கே மிக மோசமான தண்டனை உண்டு. அவர்களே மறுமையில் மிக பெரும் நஷ்டவாளர்கள்.
அல் குர்ஆன் 27வது சூரா 5வது வசனம். நபியே கூறுங்கள், நஷ்டவாளர்கள் என்போர் மறுமையில் தம்மையும் தன் குடும்பத்தையும் இழந்து நஷ்டப்பட்டோராவர். அறிந்து கொள்ளுங்கள், அதுதான் மிக தெளிவான நஷ்டமாகும். 39வது சூரா 15வது வசனம். அதனை யார் நிராகரிக்கின்றார்களோ அவர்கள்தான் நஷ்டவாளர்களாவர். 2வது சூரா 121வது வசனம். அவர்கள்தான் அல்லாஹ்வுடனான உடன்பாட்டை அது நன்கு உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னர் உடைப்பவர்கள். தொடர்புபடுத்தப்பட வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டவற்றை துண்டித்து விடுபவர்கள். அத்தோடு சீர்கேடு செய்பவர்கள் அவர்கள்தான் நஷ்டவாளர்கள். 2வது சூரா 27வது வசனம். நஷ்டம் என்ற பிரயோகத்தின் மூலம் மனிதனுக்கு அவனது இழப்பை விளக்குகிறது அத்தியாயம். தோல்வி என்ற பிரயோகம் அக்கருத்தை நன்கு கொடுக்காது. அது மாத்திரமன்று, தோல்வி சிலபோது முழுமையான நஷ்டமாக அமையாது, மீள் எழுதலுக்கான ஒரு தூண்டுதலாக அமைகிறது. அல்லது நிறைய படிப்பினைகளை கொடுத்து மீள் ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்கு அது காரணமாக அமைகிறது. தோல்வியின் விளைவாக நஷ்டத்தை, இழப்பை சுட்டிக்காட்டும் போதுதான் கருத்து நன்கு தெளிவாகிறது. அதாவது நஷ்டம் என்ற சொல்லே தோல்வி என்ற சொல்லை விட இங்கு நாடப்படுகின்ற கருத்தை கொடுக்க மிக பொருத்தமானதாக அமைகிறது. நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் வீழ்ந்து கிடக்கிறான் என்ற இந்த வசன அமைப்பு உணர்த்தும் இன்னொரு கருத்துக்கு வருவோம். அதுவே இவ்வசனம் எதிர்மறை பிரயோகத்தை கொண்டுள்ளமையாகும். எப்போதும் எதிர்மறை சொற்கள் வசனங்களுக்கு கவன ஈர்ப்பு ஆற்றல் அதிகம். நீங்களெல்லாம் வாழ்க்கையில் விழுந்து விட்டீர்கள், நஷ்டமடைந்து விட்டீர்கள் என்று யாரும் சொல்லும்போது எமது புருவங்கள் உயர்கின்றன. ஆ, அப்படியா, அது எப்படி என்று கேட்க தோன்றுகிறது. இந்த வேலையைத்தான் இவ்வசனம் செய்கிறது. இவ்வசனத்தை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்து சத்தியத்தை தம்மிடையே உபதேசித்துக் கொள்வதோடு பொறுமையையும் தம்மிடையே உபதேசித்துக் கொள்வோர் தவிர என்ற அடுத்த வசனத்தோடு இணைத்து பார்க்கும் போது புரியப்படும் கருத்துக்களை கீழே தருகிறோம். ஒன்று, தோல்வியின் நஷ்டத்தின் வகைகள் பலவிதம். அதற்கான காரணங்கள் மிக பல. ஆனால் மிகச் சரியான வெற்றிக்கான அடிப்படை வழி ஒன்றுதான். இந்த வகையில் வெற்றியை விளக்குவது இலகுவானது. அது மட்டுமல்ல, தேவையானதும் கூட. இந்த வகையில் வெற்றிக்கான வழியை விளக்குவதை நோக்காக கொண்டுதான் இறைவன் இவ்வாறு பேசினான் என இவ்வசன ஒழுங்கை விளங்க முடிகிறது. இரண்டு, மனிதன் நஷ்டத்தில் உள்ளான் என ஆரம்பித்து அதிலிருந்து விதிவிலக்காகவே நஷ்டத்திலிருந்து தப்பித்தோரை காட்டும் இந்த வசன ஒழுங்கு அல்லது அத்தியாயத்தின் கட்டமைப்பு மனிதர்கள் பெரும்பாலோர் நஷ்டத்தில் வீழ்ந்துள்ளார்கள் என்ற இன்னொரு கருத்தையும் உணர்த்துகிறது. மூன்று, அல் குர்ஆன் தான் சொல்ல வரும் சிந்தனைக்கு எப்போதும் ஆதாரம் சொல்லும். அந்த சிந்தனையால் மனிதர்களுக்கு விளையும் நலன்கள் யாவை என்பதையும் சுட்டிக்காட்டும். ஒருபோதும் வெறும் கருத்துக்களாகவும் உண்மைகளாகவும் உபதேசங்களாகவும் மட்டும் தன் சிந்தனையை அல் குர்ஆன் முன்வைப்பதில்லை.
இந்த அத்தியாயத்திலும் நாம் காண்பது அந்த உண்மையையே ஆகும். எனது சிந்தனையே மனித குலத்திற்கு நன்மை பயக்கும். அதுவே அவர்களுக்கு வெற்றியை தரும். அதனை நீங்கள் புறக்கணித்தீர்களானால் தோல்வியில் நஷ்டத்தில் வீழ்ந்து கிடப்பீர்கள் என மிகுந்த உறுதியோடு இங்கு அல் குர்ஆன் சொல்கிறது. அதற்கு சான்றாக அத்தியாயம் இங்கே காலத்தை காட்டுகிறது. காலம் என்பது மனிதனது அறிவு, உடல் உழைப்பின் சாரம். இன்னொரு வகையில் சொன்னால் காலம் என்பது வரலாறு. வரலாற்றை வாசித்தால், ஆராய்ந்தால் அத்தியாயம் இங்கே விளக்கும் பண்புகளை கொள்ளாதோர் தோற்று போயினர், நஷ்டமடைந்து போயினர் என்பது தெளிவாகும். இவ்வாறு அல் குர்ஆன் தனது தூதின் அதிஉயர் பண்பாட்டை இன்னொரு வகையில் சொன்னால் அதன் பெருமானத்தை எடுத்துக்காட்டி முன்வைக்கிறது.
இனி அடுத்த வசனத்தை தனியாக நோக்குவோம். அவ்வசனம் நஷ்டத்திலிருந்து தப்பித்துக் கொள்வது அல்லது வெற்றியை சாதித்துக் கொள்வது எவ்வாறு என விளக்குகிறது.